முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமது அதிர்வு அலைகளை சுத்தி செய்யக்கூடிய திலகத்தை எவ்வாறு தயார் செய்வது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, முதலில் தர்ப்பை புல்லை தீயிலிட்டு சுட்டு பொடியாக்கி சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக வசம்பை தீயிலிட்டு சுட்டு பொடியாக்கி சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஏலக்காய் மற்றும் கிராம்புகளை பொடியாக்கி சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாம் தனித்தனியாக சேமித்து வைத்திருக்கின்ற மேற்கூறிய பொடிகளுடன் புனுகு ஜவ்வாது சேர்த்து ஒன்றாக ஒரே கலவையாக ஏதேனும் ஒரு கல்வத்தில் இட்டு மையாக அரைத்து எடுத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு கல்வத்தில் இட்டு நன்றாக அரைத்து எடுத்து நமக்கு கிடைத்திருக்கின்ற அந்த மையை ஏதேனும் ஒரு புதிய வெள்ளிச் சிமிழில் இட்டு நமது பூசை அறையில் வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு, பௌர்ணமி திதியில் நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு தான் இந்த திலகத்தை செய்யக்கூடிய வழிமுறைகளை கையாள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் இந்த திலகத்தை தயாரிக்கக்கூடிய அடியார்கள் திலகத்தை தயாரிப்பதற்கு முன்பதாகவே நாற்பத்தி எட்டு தினங்கள் விரதம் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக விரதம் இருந்து அதன் பிறகுதான் இந்த திலகத்தை தயாரிக்கக்கூடிய வழிமுறைகளை கையாள வேண்டும். திலகத்தை தயாரிக்கக்கூடிய அந்த நாளிலும் எந்த ஒரு உணவையும் ஏற்காமல் நீராகாரத்தை மட்டுமே ஏற்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக திலகத்தை தயாரித்த அடியார்களினுடைய உபாசனை தெய்வத்தினுடைய மந்திரத்தையோ அல்லது அவர்களுக்கு பிரியமான ஏதேனும் ஒரு தெய்வத்தினுடைய மந்திரத்தையோ நூத்தி எட்டு முறை நாம் ஏற்கனவே தயாரித்து வைத்திருக்கின்ற அந்த வெள்ளிச்செமியில் இருக்கக்கூடிய திலக மையில் நூத்தி எட்டு நாட்களுக்கும் நூத்தி எட்டு உரு ஏற்றி தினமும் தூவம் தீபம் காண்பித்து வர வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக இவ்வாறு நூத்தி எட்டு தினங்களும் நூத்தி எட்டு முறை நாம் மந்திர ஜபங்களை ஜெபிக்க ஜெபிக்க அந்த திலக மையில் நாம் ஜெபிக்கின்ற அந்த மந்திர சக்திகளினுடைய ஆற்றலாகப்பட்டது அந்த திலக மையில் ஈர்த்து கொண்டு இருக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அதனுடைய விளைவாக நூத்தி எட்டு தினங்களுக்கு பிறகு நாம் அந்த மையை தினம்தோறும் நெற்றியில் மையப்பகுதியில் வைத்து கொண்டு செல்வதால் நமக்கு எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் எல்லா மங்களத்தையும் பெறக்கூடிய வாய்ப்புகளை அமைத்து தரும் இறையருளால் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களை, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அதிர்வலைகளை சுத்தியாக வைத்து கொண்டாலே நமக்கு அத்தனையும் நன்மையாக இறையருளால் நடக்கும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil Vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil Vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நம சிவாய.